49 எம்பிக்கள், 150 கவுன்சிலர்கள். இஸ்ரேலை ஆதரிக்கும் பிரிட்டன் லேபர் கட்சியிலிருந்து கூண்டோடு விலகிய தலைவர்கள். கடும் நெருக்கடியை சந்தித்த பிரதான எதிர்க்கட்சி. இஸ்ரேலை ஆதரிக்கும் பிரிட்டன் லேபர் கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்கள் கூண்டோடு விலகியுள்ளதால் கட்சி தலைமைக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சமாதான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை நிறுத்த தேவையில்லை என பிரிட்டனை ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி கூறி வருகிறது. இதனையொட்டியே பிரதமர் ரிஷி சுனக் தனது முடிவுகளை எடுத்து வருகிறார். இதேபோல பிரதான எதிர்க்கட்சியான லேபர் கட்சியும் இந்த விஷயத்தில் ஆளும் கட்சியின் நிலைப்பாடுக்கு ஆதரவாக உள்ளது. லேபர் கட்சியின் தலைவர் கீர் ஸ்டார்மர் இன்னும் ஒரு படி மேலே போய் இஸ்ரேலுக்கு பல்லக்கு தூக்கினார். காசா மக்களுக்கு குடிநீர், உணவு, மின்சாரத்தை இஸ்ரேல் தடுத்து வைத்திருப்பது சரியான முடிவுதான் என LBC என்ற ஊடகத்திற்கு பேட்டியளித்தார். அவரது இந்த ஒரு பேட்டி அந்த கட்சியின் செல்வாக்கை பிரிட்டன் சமூகத்தில் தலைகீழாய் புரட்டி போட்டுள்ளது. அக்கட்சியின் தீவிர இடதுசாரி சிந்தனையாளர்கள், மனித உரிமை போராளிகள், முஸ்லிம் தலைவர்களை கொதிப்படைய வைத்துள்ளது. தெருக்களில் உள்ள மக்களின் உணர்வுகள் லேபர் கட்சியின் தலைவருக்கு புரியவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதையடுத்து லேபர் கட்சி தலைமை தனது நிலைப்பாட்டை உடனடியாக மாற்றிக்கொண்டு தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் வலியுறுத்த வேண்டும் என லேபர் கட்சி எம்பிக்கள் 49 பேர் கூட்டாக கையெழுத்திட்டு கட்சியின் தலைமைக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி லேபர் கட்சியின் மாநகர கவுன்சிலர்கள் 150 பேர் கட்சி தலைமைக்கு கடிதம் எழுதியுள்ளனர். இதனிடையே கீர் ஸ்டார்மரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து 19 கவுன்சிலர்கள் லேபர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். இது அக்கட்சிக்கு மாபெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. கேம்பிரிட்ஜ், நாட்டிங்ஹாம்ஷயர், குளவுசெஸ்டர் ஆகிய மாநகர கவுன்சிலர்களில் பலர் இந்த முடிவை எடுத்துள்ளனர். இதேபோல பர்மிங்ஹாம், லைசெஸ்டர் மற்றும் கிளாஸ்கோ பகுதிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் தங்கள் கடிதத்தில் கட்சி தலைமை உடனடியாக தனது முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இது மட்டுமின்றி லேபர் கட்சியிலிருந்து விலகி சுயேட்சையாக செயல்படும் முன்னாள் தலைவர் ஜெரமி கார்பைன் தலைமையிலான 30 எம்பிக்கள் இஸ்ரேல் உடனடியாக தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி தனி இயக்கத்தினை நடத்தி வருகின்றனர். ஆக்ஸ்போர்டு கவுன்சிலில் அங்கம் வகிக்கும் லேபர் உறுப்பினர்கள் 8 பேர் பதவி விலகியதால் லேபர் கட்சிக்கு இருந்த பெரும்பான்மை பறிபோய் நிர்வாகம் கவிழ்ந்துள்ளது. நாடாளுமன்றத்திலும் லேபர் கட்சி தலைமையின் முடிவுக்கு மாறாக அக்கட்சி முஸ்லிம் மற்றும் தீவிர இடதுசாரி உறுப்பினர்கள் தங்களது சுதந்திரமான கருத்துக்களை பதிவு செய்தனர்.
பிரிட்டன் பார்லிமெண்டில் பேசிய லேபர் கட்சி உறுப்பினர் யாஸ்மின் குரேஷி, போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்று இந்த பிரதமர் கோரிக்கை விடுப்பதற்குள் இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோகும் என தெரியவில்லை. எந்த குற்றமும் செய்யாத மக்கள் ஏன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே அதிருப்தியில் உள்ளவர்களை சமாதானம் செய்யும் நோக்கில் லேபர் கட்சியின் முஸ்லிம் தலைவர்களை கட்சித் தலைவர் கீர் ஸ்டார்மர் சந்தித்து பேசினார். இந்த கூட்டத்தில் ஒரு பியர் மற்றும் 10 எம்பிக்கள் கலந்து கொண்டனர். 2024 தேர்தலில் லேபர் கட்சி பிரிட்டனில் ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்புகள் கூறி வரும் நிலையில் இஸ்ரேல் விவகாரத்தில் அந்த கட்சித் தலைவர் எடுத்த முடிவு ஒட்டுமொத்த கட்சியையும் உலுக்கியுள்ளது.